வணக்கம். Charli D'Amelio பேட்டியில சில பகுதிகள் பார்த்தேன், நீங்களும் ஷேர் பண்ணியிருந்தீங்க. திடீர் புகழ், அப்புறம் அந்த சுய அடையாள தேடல், இந்த மாதிரி அழுத்தங்களை பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது சின்ன வயசுல வர்ற புகழ், அந்த விமர்சனங்களுக்கு நடுவுல ம் தன்னை எப்படி கண்டுபிடிக்கிறது, உண்மையான நான் யாருன்னு எப்படி புரிஞ்சுக்கிறது, இதுதான் நோக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் யாருமே கண்டுக்கல, திடீர்னு எல்லாரும் என்னை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. அந்த மாற்றம் எவ்வளவு தீவிரமா இருக்கும். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். முதல்ல அந்த திடீர் புகழ் வந்ததும் அதுக்கு தனக்கு தகுதியே இல்லைன்னு ஒரு ஃபீலிங். இது சும்மா அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு அவங்க நினைச்சதா சொல்றாங்க. வெளியில அந்த கேலி கிண்டல்களை கண்டுக்காத மாதிரி காட்டிக்கிட்டாலும் தனியா அழுததா சொல்றாங்க. வெளியில ஓகே மாதிரி இருப்பேன், ஆனா வீட்டுக்கு போனா ராத்திரி முழுக்க அழுவேன் அப்படின்னு. இது இது எந்த அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும்?
நிச்சயமா. இந்த தகுதியின்மை உணர்வு, அதாவது இம்பாஸ்டர் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா பல மில்லியன் பார்வைகள் இருக்கு. அப்போ இது பல மடங்கு தீவிரமாகுது. நான் இதுக்கு உண்மையிலே தகுதியானவாள் தானா, ஏன் எல்லாரும் என்ன பாக்குறாங்க, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் மனசுக்குள்ள ஓடும். அந்த திடீர் புகழ் வந்து ஒரு பூத கண்ணாடி மாதிரி மனசுல இருக்கிற சின்ன சின்ன சந்தேகங்களை கூட பெருசா காட்டும். அதுவும் அந்த பதினஞ்சு வயசுல தன்னை நிரூபிக்கணுன்ற அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா, அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, இன்டர்நெட்ல தெரியற Charli D'Amelio வேற, நிஜமான Charli அவங்க வேறன்னு. மத்தவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு நினைச்சு அதுக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டதுல கடைசியில தனக்கு என்ன பிடிக்கும்னு கூட தெரியாம போயிடுச்சுன்னு சொல்றாங்க. யாராவது ஏதாவது கேட்டா எனக்கு என்ன பிடிக்கும்னே தெரியல, எல்லா கேள்விக்கும் என் பதில் தெரியாதுன்னு தான் இருந்துச்சு. அந்த நிலையில எவ்வளவு குழப்பமா இருந்திருக்கும் பாருங்க.
ம் இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது இதுதான். எல்லாரோட பார்வைக்கு முன்னாடி, குறிப்பா பதினஞ்சு வயசுல ஒருத்தரோட சுய அடையாளத்தை எப்படி சொல்றது, உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. தனக்கு என்ன பிடிக்கும், ஒரு படம், ஒரு பாட்டு, ஒரு சின்ன விஷயம், இதுல இருந்து ஆரம்பிக்கிற அந்த சுய விழிப்புணர்வு எவ்வளோ முக்கியம்னு இது காட்டுது. அது இல்லனா மத்தவங்க நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதுவாவே நாம மாறிடுற வாய்ப்பு இருக்கு. நாம தொலைஞ்சு போயிடுவோம்.
ஆமா, இந்த குழப்பங்களுக்கு நடுவுல அவங்களுக்கு ஆறுதல் தர்ற சில எளிய விஷயங்களை பாருங்க. வீட்டை சுத்தம் பண்றது, பொருட்களை ஒழுங்கா அடுக்கி வைக்கிறது, அப்புறம் குறிப்பிட்ட இசை, அந்த பிம்ஸ்டோன்ஸோட இசை கேட்கறது, நாய்களோட இருக்கிறது, சாண்டியகோ சஃபாரி பார்க் போறது, இதெல்லாம் சொல்றாங்க. என் வாழ்க்கையில எனக்கு முழு கட்டுப்பாடு இருக்கிற சில விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற சின்ன விஷயங்கள் மனமைதி தர்றது, அது சுவாரஸ்யம் தான் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. இந்த டிஜிட்டல் உலகத்தோட வேகம், அந்த குழப்பம், இதுக்கு நடுவுல இப்படி நிஜ உலகத்துல செய்யக்கூடிய சில விஷயங்கள், நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்கள், அது மனசுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்குது, ஒரு கிரவுண்டிங் மாதிரி. இதோட தன்னைத்தானே கொஞ்சம் பாசிட்டிவா பேசிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் சொல்றாங்க. அதாவது விமர்சன பார்வையோட கிரிட்டிக்கல் இல்லாம கொஞ்சம் ஆர்வத்தோட கியூரியஸா தன்னை அணுகிறது, அது எவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க.
சரி, அடுத்து பொதுவெளியில உறவுகளை கையாள்றது, வதந்திகள், ஆன்லைன்ல வர தாக்குதல்கள், இதெல்லாம் பத்தியும் பேசியிருக்காங்க. குறிப்பா பதினாறு வயசுல அந்த ஹண்ட்ரட் மில்லியன் Followers வந்த டைம்ல மனரீதியா ரொம்ப பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. அவங்க பயன்படுத்தின ஒரு யுக்தி என்னன்னா, பதில் சொல்லாம இருக்கிறது. அது வந்து மத்தவங்களோட அந்த எதிர்மறை வலையில சிக்காம இருக்க சமம் அப்படின்னு சொல்றாங்க. இது அந்த வயசுக்கு ரொம்ப பக்குவமான ஒரு அணுகுமுறை மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. இது வந்து இன்டர்நெட் கலாச்சாரம் மனநலம் பத்தின ஒரு பெரிய உரையாடலை தூண்டுது. நாம எப்படி எதிர்வினை ஆற்றுகிறோங்கிறதுல எவ்வளவு சக்தி இருக்கு, அப்புறம் பச்சாதாபத்தோட தேவை, இதெல்லாம் இது உணர்த்துது. அவங்க சொல்ற முக்கிய அறிவுரையே அதுதான். பச்சாதாபத்துடன் அணுகுங்கள். அதாவது ஒருத்தர் என்ன சூழ்நிலையில இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் இரக்கத்தோட புரிதலோட இருங்கன்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம்.
ஆக இந்த பேட்டியில இருந்து நம்ம பார்க்கும்போது திடீர் புகழோட தாக்கம் எவ்வளவு தீவிரமா இருக்கு, சுய அடையாளத்துக்கான போராட்டம்ங்கிறது எவ்வளவு உலகளாவியது, அப்புறம் அந்த குழப்பத்துக்கு நடுவுல தனக்கான ஆதாரங்களை கண்டுபிடிச்சு உண்மையான சுயத்தை தக்க வச்சுக்கிறதோட முக்கியத்துவம், இதெல்லாம் நல்லா புரியுது. சரி, இதெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருது? இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன?
புகழை தாண்டி இது ஒரு அடிப்படை மனித சவால்னே சொல்லலாம். உலகம் உங்களை இப்படிதான் இருக்கணும்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கும் போது உங்களுக்கான உண்மையான நிலையான சுயத்தை நீங்க எப்படி உருவாக்குவீங்க? இதுதான் கேள்வி. சமூக எதிர்பார்ப்புகளுக்கு நடுவுல உங்களுக்கான சின்ன சின்ன உண்மையான விஷயங்களை, அதை பிடிச்ச பாட்டா இருக்கலாம், இல்ல சும்மா ஒரு நட போறதா இருக்கலாம், இன்னைக்கு நீங்க எப்படி அங்கீகரிக்க போறீங்க? உங்க உண்மையான சுயத்தை வெளிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு சிறிய ஆனா அர்த்தமுள்ள தேர்வை இன்னைக்கு உங்களால செய்ய முடியும்? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.